இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் ஐம்பத்தி ஆறு மூணு நாலு. நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தேவனை முன்னிட்டு அவருடைய வார்த்தையை புகழ்வேன். தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன். மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, எங்களுக்கு அருளும் கோட்டையும் அடைக்கலுமாய் இருக்கிறவரே, எங்களுக்காக இறங்குபவரே, இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அறிந்தும் அறியாமலே செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நான் பயப்படுகிற நாளில் உம்மையே நம்புவோம் நம்புவேன். ஆண்டவரே, இன்னைக்கு ஜெபிக்கிற குடும்பங்களில் காணப்படுகிற எல்லா பயத்தையும் எடுத்து போடுங்க. இயேசு என்ற நாமத்தை நாங்கள் நம்பி இந்த இரவு நேரத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. இயேசு என்ற நாமத்தினாலே ஆண்டவரே உம்முடைய வசனத்தை நாங்கள் தியானிக்கிறோம். இயேசு சுவாமி, எல்லா பயத்தின் சூழ்நிலையை கர்த்தர் மாற்றி போடுவீராக. ஆண்டவரே, நான் நம்பி இருக்கிறேன் உம்மை, நான் பயப்படேன் என்று சொல்லி தாவீது சொன்னது போல ஆண்டவரே உம்மை தான் நம்பி இருக்கிறோம்ப்பா. நாங்கள் எந்த சூழ்நிலை பயப்பட மாட்டோம் என்று சொல்லி நாங்கள் சொல்லுகிறோம், அறிக்கை செய்கிறோம் இயேசப்பா. மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? சத்துருவின் கிரியைகளோ ஆண்டவரே, சத்துருவினால் வரும் உபத்திரங்களோ, பாடுகளோ, கண்ணீர்களோ, வேதனைகளோ, வியாதிகளோ, வறுமைகளோ, தடைகளோ ஆண்டவரே ஒன்றுமே எங்களை எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் நம்புகிறோம். நாங்கள் பயப்படுகிற காரியத்தை எடுத்து போடுவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்ப்பா. இந்த இரவு நேரத்தில் இந்த வசனத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு கர்த்தர் நீங்க ஆண்டவரே ஏசப்பா உம்மை நம்பி இருக்கிற குடும்பங்களுக்கு நீங்க ஆசீர்வாதத்தையும் கனத்தையும் கீர்த்தியும் புகழ்ச்சியும் உயர்வையும் ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. உண்மையே நம்பி இருக்கிற குடும்பங்களை நீங்க ஆசீர்வதித்து உயர்த்துங்கப்பா. எல்லா துதியும் கனமும் மகிமையும் சோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். Amen.